அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2வது அதிகாரம், பெந்தகோஸ்தே நாளிலே ஆவியானவர் பொழிந்தருளப்படுகிறார். ஆனால் இந்த இடத்துல பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? 39வது வசனத்தில், வாக்குத்தத்தமானது உங்களுக்குள்ளும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் யாவருக்கும் உண்டாயிருக்கிறதாக என்று சொல்லி இன்னும் அநேக வார்த்தைகளால் சாட்சி கூறி, மாறுபாடான இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொல்லுகிறார். முதல்ல ஒரு ரட்சிப்பு வருகிறது. என்ன? ரட்சிக்கப்பட்டவரை கர்த்தர் சபையில் சேர்க்கிறார். 2:47 சொல்லுகிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2வது அதிகாரம் 47வது வசனம் சொல்லுகிறது, ரட்சிக்கப்பட்டவரை கர்த்தர் சபையிலே சேர்க்கிறார். 1 கொரிந்தியர் 1:21 சொல்லப்படுகிறது, பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே கர்த்தர் விசுவாசிக்கிற ரட்சிக்க சித்தமாய் இருக்கிறார். மத்தேயுவிலே வாசிக்கிறோம், மார்க்கு சுவிசேஷ புஸ்தகங்களிலே, லூக்காவிலே வாசிக்கிறோம். சுவிசேஷ புஸ்தகங்கள்லாம் ஆண்டவர் பணித்து போன சொல்லுகிற காரியம் என்னவென்றால், முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். எத்தனை வகையான ரட்சிப்பு பாருங்க. இங்கு என்ன சொல்லப்படுகிறது? பிலிப்பியர்ல வாசிக்கிறோம், கோணலும் மாறுபாடான சந்ததியை விட்டு உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்க, அவர்களிடம் பிரிந்து சென்று உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்க. பாருங்கள், இங்கு வசனம் சொல்லுகிற திட்டம் தெளிவாக சொல்லுகிறது, மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்க. மாறுபாடு உள்ளவனுக்கு மாறுபாடாய் கர்த்தர் எதிர்படுகிற தேவன் நம் தேவன். என்ன இந்த மாறுபாடு என்பது தெரியாமலே நாம் என்ன செய்கிறோம்? எல்லாரும் போல நம்முடைய வாழ்க்கை ஜீவியம் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. நமக்கு அபிஷேகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது வருகைக்காக. அந்த வருகையிலே நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு, வருகைக்கு போவதற்கு எந்த ஆயத்தம் எடுக்க வேண்டும் ஆவிக்குரிய ரீதியில் என்பதை நாம் அறிந்தவர்களாக காணப்பட வேண்டும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, கர்த்தர் வேதம் சொல்லுகிறது, இந்த மாறுபாடான சந்ததியார் புதிய ஏற்பாட்டில் மட்டுமில்லை, பழைய ஏற்பாட்டிலையும் இருக்கிறது. உபாகமம் புஸ்தகம் 32ல 5வது வசனம் சொல்லுகிறது, அவர்களோ தங்களை கெடுத்து கொண்டாங்க, அவர்கள் அவருடைய பிள்ளைகள் அல்ல, இதுவே அவர்கள் காரியம், அவர்கள் மாறுபாடும் தாறுமாறும் உள்ள சந்ததியார். இது எல்லாம் என்னென்னா, பின்வாங்கி போகிறவர்கள் ஒரு பட்டியலில் இருப்பாங்க. தேவனை ஏற்றுக்கொண்ட பிறகு பின்வாங்கி போயிடுவாங்க. அவர்களுக்குள்ளே என்னமோ நினச்சி வந்தோம், கடைசியில் எங்களுக்கு இக்கரைக்கு அக்கறை பச்சையாக இருக்கும்னு நினச்சோம், கடைசியில் பார்த்தா முதலுக்கே மோசமாயிடுச்சுன்னு சொல்லி அந்த வனாந்திர பாதை வருகிற பொழுது அவன் மறுபடியும் எகிப்துக்கு திரும்பி போயிடுவான். ஒன்று பரம்பரையாய் கிறிஸ்துவுக்குள்ளே நாமம் தரிக்கப்பட்டு வந்தாலும் இது சத்தியத்தின்படியே ரட்சிக்கப்படாது. திருமணத்துக்காக ஞானஸ்நானம் எடுக்கும் ஒரு விதமான மாறுபாட்டில் சந்ததியாக இவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் அல்ல, இவர்கள் தாறுமாறுமுள்ள சந்ததி.